அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான பிப்ரவரி மாதம் 2025 பொது பலன்கள், அதாவது கோச்சார பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம துலாம் ராசிக்கு 2025 பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நான் சொல்கிற பலன்கள் எல்லாமே இப்போ கோச்சார பலன்கள் தான், பொதுவான பலன்கள் தான். இந்த பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைப்பதற்கு இல்லை மாறுபடுவதற்கோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஒரு வாட்டி ஜோதிடர்கள், உங்களுக்கு தெரிந்த ஜோதிடம் நீங்கள் பார்க்கலாம். என்னிடத்துல தனிப்பட்ட வகையில் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் contactasrealm@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு நீங்கள் இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்து சொல்வேன். இமெயில் முகவரியை நான் திரையிலும் கொடுக்குறேன். இந்த வீடியோவுடைய லிங்கை கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். சேனலோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. contactasrealm@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு நீங்கள் உங்களுடைய கேள்விகளை அனுப்பிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்து சொல்வேன். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி பிப்ரவரி மாதம் 2025. துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. ஆனால் அதே சமயம் ஒரு பெரிய எதிரியை நேருக்கு நேராக சந்திக்கிற மாதிரி வரும். கடந்த காலத்தில் உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கினவங்க இல்லை நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நபரை நேருக்கு நேராக சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பயப்படாதீங்க, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வாங்கின கடனை அடைச்சு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். ஆனால் செலவுகளும் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறாரு, குரு பார்க்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் இந்த மாத பிற்பகுதியில புதனும் மாத கடைசியில பார்க்க போறார். இந்த விரயஸ்தானத்தை இந்த கிரகங்கள் பார்க்கறதுனால என்ன பலன் அப்படின்னா செலவுகள் ஜாஸ்தியா இருக்கும். என்ன செலவுகள்? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், நீங்க உங்களுடைய லேப்டாப், கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் இதுல எல்லாம் சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா ராசிநாதன் உச்சம், அதனால பிரச்சனை கிடையாது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால மாதம் முழுவதுமே குரு சாதகமாக இருக்க போறார். சரி சார், இதெல்லாம் கரெக்டு தான் சார், எங்களுக்கு பணம் வருமா? எங்களுக்கு ஏகப்பட்ட செலவுல போயிட்டு இருக்கும். இப்போ இந்த மாதம் இருக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல சார்னு பல துலாம் ராசி நண்பர்கள் புலம்புறது என்கிட்ட புலம்புறாங்க. வேற வழி இல்லை, செலவு பண்ணித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்ச பலத்தை அடைகிறார். 6, 8 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவதன் மூலம் நீங்கள் யார் எதிரின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கிட்டேயே போய் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஆள்கிட்ட கடன் வாங்கவே கூடாது, இவங்கிட்ட வாங்கினா எனக்கு அவமானப்படுத்திட்டு இருக்கான்னு சொல்லுவீங்க. அதனால் இந்த ஆள்கிட்ட போய் வேற வழியே இல்லைன்னு தலையிட்டேன்னு போய் நீங்கள் வாங்க வேண்டிய கை நீட்டுற மாதிரி இருக்கு. நீங்கள் சார் கடன் வாங்காமல் இருக்கலாம், என்னுடைய வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் வாழ்க்கை துணை உங்கள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இருக்கிறதுனால நீங்கள் எல்லா பக்கமும் அடித்தா எப்படி சார் பண்ணுறது இப்படின்னு கேட்கலாம். குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரன் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாய் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கம் அடைகிறார் மாச கடைசியில. அதனால இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் இன்னும் செலவு ஜாஸ்தியா இருக்கும். ஆனா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. வியாபாரத்துல பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல அரசாங்க வழியில செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளின் தொல்லை வியாபாரத்துல இருக்கு. ஸோ இப்படி எல்லாமே இருக்கு. எங்களுக்கு நல்லதே கிடையாதா அப்படின்னு நல்லது இருக்கு. எப்போ அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1, 2, 3, 4, 5, 8, 9, 10, 11, 12, 13, 14, 17, 18, 19, 20, 22, 23, 24, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நாட்கள்ல நீங்க கடன் வாங்க போகலாம், கடன் கேட்க போகலாம், கடனை திருப்பி அடைக்கலாம். உங்களுடைய பணப்புழக்கத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாட்களாக இருக்கும். ஆனால் சந்திராஷ்டம நாட்கள் மனசுல குழப்பத்தையும் தடுமாற்றத்தையும் வார்த்தைகளால் எதிரிகளையும் உருவாக்கக்கூடிய நாட்கள். பிப்ரவரி 2ஆம் தேதி விடியற் காலையில 2:16 பிப்ரவரி 8 காலை 6:21 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க நார்மலா பேசினாலே பிரச்சனை. இப்போ இதுல சந்திராஷ்டம நாட்கள்ல பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கும். ஒரு கதையை ஒன்று இது சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ண பலராமன் அர்ஜுனர் 3 பேரும் வந்து சேர்ந்து ஒரு காட்டு வழியா போயிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒருத்தர் காவல் காக்கலாம். முதல்ல பலராமர் அடுத்து அர்ஜுனர் 2 பேரும் இருக்கும் பொழுது ஒரு பூதம் வந்து சண்டை போடும். அவங்க கோவப்படும். அந்த பூதம் பெருசாகிட்டே போகும். அதுக்கப்புறம் கடைசி ஜாமத்துல, அதாவது ஜாமம்னா விடியர் 6 மணி வரைக்கும் அந்த டைம்ல இருந்து கிருஷ்ணர் பாதுகாக்க வேண்டிய நேரம். அந்த சமயத்துல அந்த பூதம் வரும். அவர் சிரிச்சு அந்த பூதத்தை மயக்கிடுவார். அதாவது அந்த பூதம் அப்படின்றது வந்து உங்களுடைய கோபம். நீங்க அடுத்தவங்களை கோபப்படும் பொழுது நீங்க கோபப்பட்டா வீக்னஸ் உங்களுக்கு தான். இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் கோபப்படும் பொழுது நீங்கள் மௌனமாக இருங்கள், அல்லது புன்முறுவல் இருப்பது உங்களுக்கு பலத்தை சேர்க்கும். கிருஷ்ணர் எப்படி சமயோஜிதமா அந்த பூதத்தை கையாண்டாரோ அதே மாதிரி கோபப்படாம இருக்கிறது முயற்சி பண்ணுங்க. நீங்க கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். சரி, இதுல இன்னொரு விஷயம், சொந்தமா பிசினஸ் பண்றேன் சார், சொந்தமா இது வச்சிருக்கேன், ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கேன், என் கூட ஒர்க் பண்றவங்க எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆமாங்க, அவங்களால அவங்க உங்களுக்கு செலவே அவர்கள் பணத்தை ஜாஸ்தி கேட்குறாங்க, அவர்களுக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கு, அவர்களுக்காக வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்காக நீங்க செலவு பண்றீங்க, அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரைந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுல ராசிநாதன் உச்ச பலத்தோட இருக்கிறதுனால கான்ஃபிடென்ட்டா செயல்படுவீங்க. கடன் வாங்குறதுல ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். இல்லை இவ்வளோ அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்து ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால கடன் தேவை இருந்தால் மட்டும் ஏதாவது சில வீட்டு பொருட்கள் வாங்கி வைப்போம். உங்க மனைவியோ இல்லை உங்க குழந்தைகள் கேட்கறாங்கன்னா, முன்னெல்லாம் வந்து கடன் சொந்த காசுல நிறைய வாங்கி கொடுத்துருப்பீங்க, ஒண்ணுக்கு ரெண்டா பொருள் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அப்படியெல்லாம் வாங்காதீங்க, அப்படியெல்லாம் செலவு பண்ணாதீங்க. இந்த மாதம் செலவு ஜாஸ்தி ஆச்சுன்னா கடன் ஜாஸ்தி ஆகிறது அர்த்தம். கடன் ஜாஸ்தி ஆகுதுன்னா உங்களுக்கு மனக்குழப்பம், நிம்மதியற்ற தூக்கம் ஏற்பட, தூக்கமின்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அர்த்தம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினருக்கு பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் படிப்பில் ஆர்வத்தை அதிகப்படுத்தி கொண்டு கொள்வது நல்லது. நீங்க படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டில் சும்மா இருக்க மாட்டாங்க. அப்பாக்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வரும், மூத்த சகோதர சகோதரிக்கும் உங்களுக்கும் சண்டை வர்றதுக்கான உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கும் அப்பாக்களுக்குமே சண்டை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. குறிப்பா படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து படிப்பது நல்லது. நீங்க படிக்கல அப்படின்னா எக்ஸாம், போர்டு எக்ஸாம் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஸ்கூல் அஃபீஷியல்ஸ், உங்களுடைய பிரின்சிபல், கரஸ்பாண்ட் உங்களை எல்லாம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு அனுப்பாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை அரசாங்கம் கொஞ்சம் கராராக வசூலிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வீட்டில் செலவு, பார்ட்னர்ஷிப்பில் செலவு, பார்ட்னர் வெளியில போறான் பாரு, அவனுக்கு உண்டான பங்கை கொடுக்கணும், இதுல பத்தாதுன்னு நீ வந்து பொருள் வாங்குறதுக்கு உண்டான செலவு, இதெல்லாம் பத்தாதுன்னு அரசாங்கம் இந்த மாதம் 27ஆம் தேதிக்குள்ளார நீங்க வந்து GST வரியை முழுசா பெண்டிங் வரியை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்றது, வேற வேற வழி இல்லை, கட்டித்தான் ஆகணும். அதுக்கெல்லாம் சேர்த்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை மிக அவசியம். பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால பொறுமை காக்கணும். இந்த பொறுமை காக்கிறது நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து 2 பரிகாரம் இருக்கு. ஒன்று பொறுமையா இருக்கிறது பரிகாரம், இரண்டாவது வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு பரிகாரம். முதல் பொறுமையா இருந்தா மட்டும்தான். என்ன ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த தகுதி இருக்கணும்னு டெஸ்ட் பண்ணணும். அந்த தகுதி என்ன அப்படின்னா கோபப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. பதட்டப்பட்டீங்கன்னா பதறின காரியம் சிதறும் சொல்லுவாங்க. பதட்டப்பட்டவங்க சிதறலான ஒரு காரியம் பண்ணுவாங்க. அந்த எந்த ஒரு வேலையும் உருப்படியா பண்ண மாட்டாங்க. அதனால நீங்க பதற்றப்படாம பதறாம நிதானமா இருக்கணும். அப்படி இருக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தென்முக கடவுள்னு தமிழ் சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு. நம்ம வடக்கு நோக்கி நிற்கணும். பொதுவாக வடக்குன்றது வந்து ஒரு இந்த ஜபம் பண்ணுறதுக்கு, பிரார்த்தனை பண்ணுறதுக்கு எல்லாம் ஒரு விசேஷமான டைரக்ஷன். ஒன்று வடக்கு, இல்லைன்னா வடக்கு வாஸ்து இருக்கிற மாதிரி விசேஷ டைரக்ஷன்ஸில் தெற்கு வந்து சுமார் தான், மேற்கு வந்து இன்னும் கொஞ்சம் சுமார். அதனால் வந்து நீங்கள் தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வடக்கு நோக்கி நின்று பிரார்த்தனை செய்வதன் மூலமாக மன அமைதி ஏற்படும். சரி, இது ஒன்று ஓகே. வருமானத்துக்கு என்ன சார் பண்ணுறது? முதல்ல அமைதியாக ஆகுங்க. அமைதியாக ஆனதுக்கப்புறம் 11ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சந்நிதிக்கு போயிட்டு அங்கே தாயாருக்கு உண்டான ஸ்ரீ மந்திரத்தை சொல்லி விஷ்ணு சமஸ்காரம் படிங்க. நான் நார்மலாக வீட்டுக்கு படிக்கணும். ஆனால் இந்த மாதம் மட்டும் 11ஆம் தேதிக்கு மேலே பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, அதாவது தாயார் சந்நிதியில் அங்கே உட்கார்ந்து விஷ்ணு சமஸ்கராதம் பிராயணம் படிப்பதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரண கடாட்சம் கிடைப்பது மட்டுமல்லாமல் குடும்ப தேவைக்கு மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகளுக்கும் உண்டான பணப்புழக்கத்தையும் அந்த அன்னை ஏற்படுத்தி கொடுப்பால். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுவதன் பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு பிளஸ் பரிகாரம் இது ரெண்டையும் செய்யுங்க. உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகம்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த 2025 வருஷத்துல ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்த ஸ்லோகி ஞானிமாம் தேவி அப்படின்ற நீங்கள் இதுவை படிச்சீங்க அப்படின்னா இந்த அதனுடைய இதுவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து பிப்ரவரி மாதம் 2025 துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கத்தில் கவனமாக இருக்கக்கூடிய மாதம். நன்றி, வணக்கம்.